மதுரையில் இரண்டாவது நாளாக தூய்மைப் பணியாளர்கள் போராட்டம். மதுரை மாநகராட்சி மொத்தம் ஐந்து மண்டலங்களையும் நூறு வார்டுகளையும் உள்ளடக்கியிருக்கிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இரவு பகலாக வேலை பார்த்து மாநகரை தூய்மையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கான போதிய பலன்கள் கிடைப்பதில்லை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுகிறது. ஓய்வூதியம், காப்பீடு, பிஎஃப் ஆகியவை கிடைப்பதில்லை என்றும் உழைப்பு சுரண்டல் அதிகமாக இருப்பதாக புகார்கள் எழுந்தன. டோட் இதனையடுத்து இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும், பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் தங்களை நிரந்தர பணியாளராக மாற்றவும் தூய்மை பணியாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். டோட் இதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது அவை தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. இந்நிலையில் தங்களது கோரிக்கையை முன்வைத்து தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இவர்களின் மிக முக்கிய கோரிக்கை தனியார் மயத்தை கைவிட வேண்டும் என்பதாகும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணிகளில் தனியார் மயத்தை புகுத்தும் அரசாணை நூற்று ஐம்பத்திரண்டு மற்றும் பதிமூன்று ஒன்பது மைனஸ் ஐ ரத்து செய்ய வலியுறுத்தியும், சுகாதாரம் மற்றும் பொறியியல் பிரிவில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய அரசாணை அறுபத்திரண்டு இரண்டு டி இன் படி மாதச் சம்பளமாக இருபத்தாறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும், தீபாவளி போனஸாக ஒன்று மாத ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் மதுரையில் இரண்டாவது நாளாக தூய்மைப் பணியாளர்கள் போராட்டம். இந்த போராட்டம் நடைபெறுகிறது.
இந்த போராட்டத்தை இருபத்தி நாலு மணி நேரம் கூட நடப்பதற்கு அனுமதிக்காத காவல்துறையும் நிர்வாகமும் கைகோர்த்து கொண்டு நம்முடைய போராட்டத்தை ஒடுக்க நினைக்கிறாங்க. இந்த மிரட்டலுக்கோ இந்த அச்சுறுத்தலுக்கோ நாம போராட்டத்தை ஒருபோதும் நாம் கைவிடப் போவதில்லை. இன்றைக்கு நம்ம என்ன முடிவு செஞ்சிருக்கோம்?
நாம ஒரே இடத்தில் போராட்டம் நடத்துவது இல்லை. நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் போராட்டம் நடத்துவது அப்படின்னு முடிவு செய்திருக்கோம். இன்றைக்கு இப்போது காவல்துறையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாம வந்து ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு தொழிலாளர் ஆணையாளர் அலுவலகத்துக்கு போறோம். தொழிலாளர் ஆணையாளர் அலுவலகம் என்பது அது ஒரு கோர்ட் தான். நாம நேற்று நிர்வாகமும் நம்மளும் இரண்டு தரப்பு மட்டும் பேசணும். இரண்டு தரப்பு மட்டும் பேசும்போது அந்த ஒப்பந்தத்தை நிர்வாகமும் மீறலாம், நம்மளும் மீறலாம். எனவே நாம இப்ப தொழிலாளர் ஆணையாளர் கிட்ட போகக்கூடிய நோக்கம் என்னன்னா, தொழிலாளர் ஆணையாளர் அலுவலகத்துல தொழிற்சங்கங்களும் மாநகராட்சி நிர்வாகமும் அவர்தான் என்ற நிறுவனமும் மூன்று தரப்பும் உட்கார்ந்து பேசி ஒரு உடன்பாடு, அதாவது கோரிக்கை ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கிறாங்க, அது பிரச்சனையே இல்லை. ஆனா வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அதை தொழிலாளர் உதவி ஆணையாளர் அவர்கள் முன்னிலையில எழுத்துப்பூர்வமாக அக்ரிமெண்டா ஆக்கிட்டாங்கன்னா அது நமக்கு ஒரு பிடிமானம். எனவே இன்றைக்கு நாம சட்டப்படியாக இந்த போராட்டத்துடைய அடுத்த கட்ட நகர்வாக இங்க போறோம். நம்முடைய தலைவர்கள் மட்டும் இப்ப அங்க போறோம். அந்த அலுவலகம் வேற எங்கேயும் இல்லை. இன்றைய போராட்டம் இப்போது நிறைவு பெறுகிறது. தொழிலாளர்கள் நீங்க அனைவரும் இப்போதைக்கு கலைந்து போகலாம். நான் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து என்ன முடிவு எட்டப்படுது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு உடனடியாக நாம தகவல் தெரிவிக்கிறோம். அந்த முடிவுல ஒரு சுமூகமான உடன்பாடு அல்லது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான உடன்பாடு அல்லது ஒரு திருப்தியான உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா நாளைக்கு நாம போராட்டம் எங்க நடத்துறன்ற விவரத்தை உங்கள் அனைவருக்கும் இன்றைக்கே நாம தெரிவிச்சிருவோம். எனவே நாளைக்கு இப்போது நீங்க கிளம்பக்கூடிய நீங்க நாளைக்கு நடக்கக்கூடிய நாம அறிவிக்கக்கூடிய போராட்ட இடத்துக்கு அனைவரும் இன்னைக்கு எப்படி அதிகாலையிலே வந்தீங்களோ அதே போல நாம சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்து சேரணுங்கிறத தெரிவித்துக் கொண்டு இப்போதைக்கு இந்த இரண்டாவது நாள் போராட்டத்தை நாம் நிறைவு செய்து அனைவரும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும் என்று கேட்கிறோம். அடுத்த முக்கியமான விஷயம், யாரும் வேலை பார்க்க கூடாது, வேலை பார்க்க கூடாது. யாரும் வேலை பார்த்தாங்கன்னா நீங்க சொல்லி இந்த போராட்டத்துக்கு வர வைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுங்க. வேண்டாம். இந்த போராட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நேற்று ஒரு முக்கியமான மீட்டிங் நடத்திருக்காங்க.